சொல்வதை தான் செய்வோம், செய்யறதா சொல்றேன்னு சொல்றாங்க. சொன்னதெல்லாம் என்னாச்சு, செய்யறேன்னு சொன்னதெல்லாம் என்னாச்சு, சொன்னதும் என்னாச்சு, செய்யறதும் என்னாச்சுன்னு தெரியலைங்க எங்களுக்கு. ஒண்ணு
தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். அவங்க இத்தனை வருஷமா வேலை செஞ்சிருக்காங்க. அதை தான் இவர் வாக்குறுதி கொடுத்தாரு இல்லைங்களா? வாக்குறுதி கொடுத்ததை தான் நிறைவேற்ற சொல்லி கேட்குறோம்.
கஷ்டப்படுறாங்க. உள்ள வந்து உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து கருகி கருகி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் என்ன பாதுகாப்பும் இல்ல. பத்து வருஷமா
டிவிகே உண்ணாவிரதம் எதனா எதுக்காக உண்ணாவிரதம்?
நம்ம தலை தளபதி அண்ணா அவர்கள் த விஜய் அண்ணா அவர்கள் தலைமையிலும், நம்ம புஷியாந்த அண்ணன் அறிவுறுத்தலின்படியும், நம்ம மாநில தலைவர் பார்த்திபன் அண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், நம்ம பொதுச்செ பொதுச்செயலர் புஷி ஆனந்தன் தலைமையிலும், மா மேற்கு மாவட்டம் செல்வ அண்ணா அவர்களின் தலைமையிலும், நம்ம நகர தலைவர் நம்ம ரங்கசாமி அண்ணன் தலைமையிலும் நம்ம தெர்மல் ஒப்பந்த தொழிலாளர்களுடைய பணி நிரந்தரத்திற்காக வந்திருக்கோம். பன்னெண்டு நாளா வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. நாங்க அவங்களோட குடும்பமும் பாத்தீங்கன்னா வெளியில இருந்து போராடிட்டு இருக்காங்க. குழந்தை குட்டிங்களோட வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்க நிரந்தரம் செய்யறோம் நிரந்தரம் செய்யறோம்னு சொல்லிட்டு நம்ம அரசியலுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. நம்ம அடுத்த அடுத்த தலைமுறையா வந்து அஞ்சு வருஷம் முடியவே போகுது இல்லைங்களா? எப்ப பார்த்தாலும் நாங்க சொல்வதை தான் செய்வோம், செய்யறதா சொல்றேன்னு சொல்றாங்க. சொன்னதெல்லாம் என்னாச்சு, செய்யறேன்னு சொன்னதெல்லாம் என்னாச்சு, சொன்னதும் என்னாச்சு, செய்யறதும் என்னாச்சுன்னு தெரியலீங்க எங்களுக்கு. ஒண்ணும் நிரந்தரம் செய்யறோம் நிரந்தரம் செய்யறோம்னு சொல்லிட்டே தான் இருக்கிறாங்களே தவிர அந்த செய்ய வேண்டிய நிரந்தரம் என்னன்னு எங்களுக்கு தெரியலீங்க. நாங்க இப்படி எங்களை அடிமையா வச்சுட்டே இருக்கிறதா நிரந்தரமா இல்ல நாங்க நம்மளோட உழைப்பெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, நம்ம உயிரை க உயிரை வந்து ரத்தமா சிந்தி வேர்வையா சிந்தி அவங்க செயல்பட்டு இருக்காங்க இல்லையா, உழைச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த வருமானமும் இல்ல, நிலையான வருமானமும் இல்ல, தக்க ஊதியமும் ஊதியம் வந்து கிடைக்குது கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர அதை உருப்படியா கொடுத்த பாடும் இல்ல. வேலையை வந்து நிரந்தரம் பண்ணி தரேன்னு சொல்றாங்க. அந்த நிரந்தரத்திற்கு உண்டான எந்த ஒரு வழிகாட்டுதலுமே இதுவரையிலும் இல்ல. எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க போறாங்கன்னு சொல்றாங்க. நம்ம விஜய் அண்ணா தலைமையில மட்டுமே தான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கீழே இறங்கி தொழிலாளர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கீழே இறங்கி அவங்களுக்காக பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க எல்லாருமே வந்து தொழிலாளர்கள் என்ன நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு பா பாருங்க. அப்பதான் அவங்களோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு புரியும். நீங்க வெளியில இருந்து அவங்க என்ன போராடுறாங்கப்பா, அவங்க உள்ள இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வேண்டி இருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க, நினைக்காதீங்க. உள்ள வந்து பாருங்க அவங்க என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க, அவங்க குடும்பங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, உள்ள வந்து உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து கருகி கருகி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேண்டிய பாதுகாப்பும் இல்ல. பத்து வருஷமா போ உள்ள வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தை குட்டிங்களை பெருசாகி ஒரு நல்ல நிலையில படிக்க வைக்கணும்னா கூட அவங்களுக்கு உண்டான வருமானம் இல்ல. நிலையான வருமானத்தை வந்து போட்டு கொடுங்க.
நிலையான வருமானமும் இல்ல, ஒப்பந்த தொழிலாளருக்கு நிரந்தர பணி இல்லை, பாதுகாப்பும் இல்லை.
பாதுகாப்பும் இல்ல, பாதுகாப்பும் இல்ல.
கொடுக்கணும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
இது இது மேம் யார்கிட்ட சொல்கிறீங்க? மத்திய அரசு சொல்கிறீங்களா, மாநில அரசு சொல்கிறீங்களா?
மாநில அரசு மாநில அரசு கிட்ட சொல்றேங்க. மாநில அரசு கிட்ட வேலை கொடு, வேலை கொடு, நிரந்தரமான வேலை கொடு, ஊதிய கொடு, ஊதிய கொடு, உழைப்புக்கேற்ற ஊதிய கொடு.
Thank you.
தளபதி விஜய் அவர்களோட ஆணைப்படி, பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணா அவங்களோட ஆலோசனைப்படி, எங்க செல்வம் அண்ணா தலைமையில மேட்டூர் நகரத்துல இருந்து ரங்கசாமி அண்ணா அவங்க கூட வந்து நாங்க வந்து இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காகன்னா, மேட்டூர்ல இருக்க அனல் மின் நிலையத்துல ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நிரந்தர பணி நியமனம் கிடைக்கல. அவங்களுக்கான ஊதியமும் இல்லை. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறாங்க. அங்க இருக்கவங்க பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பக்கமா வேலை செஞ்சோம். அவங்களுக்கு போதுமான வருமானம் கிடையாது, பணி நிரந்தரம் கிடையாது. இதனால அவங்களோட குடும்பம் வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்கப்படுது. அவங்க குடும்பத்தை விட்டுட்டு இன்னைக்கு பன்னெண்டு நாளா உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து அரசுக்கு இன்னும் தெரியாத மாதிரியே நடந்துட்டு இருக்காங்க. அவங்க உள்ள போராடும் போது வெளியில அவங்க குடும்பம் வந்து தனியா இருக்காங்க. அவங்க குடும்பத்துல பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, வயதானவர்கள் இருக்காங்க. ஆனா அவங்கள பத்தின சிந்தனை வந்து நம்ம தமிழக அரசுக்கு இருக்கிற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அவங்க அந்த மூன்று நாட்களுக்கு அப்புறம் வந்து நாங்க போய் எங்களோட ஆதரவு நம்ம தளபதி அவரோட ஆணைப்படி நாங்க போய் தெரிவிச்சப்ப அவங்க அதுக்காக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நாங்க இருக்கோம் அப்படிங்கும்போது. அதுக்கு அடுத்த நாள் வந்து குடும்பத்தினர் வந்து வெளியில போராட்டம் பண்ணாங்க. அப்ப உள்ள இருக்கவங்கள வந்து வேணும்னா கூட்டிட்டு போங்க அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அலட்சியமான பதில் வந்திருக்கு. அதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு பலனும் இல்லை. இது நாங்க மேற்கோள் காட்டுற மாதிரி தான் இங்க மறுபடியும் போராட்டத்துல இருக்கோம். இதுக்கு கண்டிப்பா பதில் வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். அவங்க இத்தனை வருஷமா வேலை செஞ்சிருக்காங்க. அதை தான் இவர் வாக்குறுதி கொடுத்தாரு இல்லைங்களா, வாக்குறுதி கொடுத்ததை தான் நிறைவேற்ற சொல்லி கேட்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குறுதியில வந்து பத்தாண்டுகளுக்கு மேல வேலை செய்யறவங்களுக்கு நாங்க வந்து பணி நிரந்தரம் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் அவங்க செய்யல. அதை கேட்கும் போது நீங்க சொன்னது உங்களுக்கு மறந்துருச்சா? நாங்க திருப்பி கேட்டாலும் அதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லாம பாஸ் எல்லாம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த டைம்ல வந்து பாஸ் எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு சேலரி இல்ல, ஏற்கனவே கொஞ்சம் சேலரி தராங்க, அதுவும் தரலன்னா வெளியில இருக்கவங்க சாப்பிடுவாங்களா? அதெல்லாம் யோசிச்சு பாத்தீங்களா? யோசிச்சு பார்த்து நேரடியா நீங்க வந்து ஆஹ் தமிழக தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு வந்து நேரடியா பதில் சொல்லிதான் ஆகணும். அவங்க பணி நிரந்தரம் பண்ணணும், அவங்களுக்கு நல்ல ஒரு ஊதியம் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் போராடுறாங்க. அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதுக்கு கண்டிப்பா நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். Thank you.
எதுக்காக இந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கூடி இருக்கோம்னா, எங்க எங்க மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் இருக்க வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தர பணி வேணும்னு தான் கேட்டிருக்கோம். பன்னிரெண்டு நாளா பன்னிரெண்டு நாளா இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு செவி சாய்க்கணும். நீங்க தமிழக அரசு ஒரு சின்ன வேண்டுகோள் எடுக்கிறோம். அது அண்ணன் தளபதி மூலியமா நாங்க கொண்டு போறோம். மக்கள் பிரச்சனைக்காக மட்டும்தான் நாங்க முன்னாடி வந்திருக்கோம். எங்க அண்ணனும் சொல்லியிருக்காரு, எங்க தளபதி தங்க தளபதி சொல்லியிருக்காரு, மக்கள் பிரச்சனையை கையில் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால நாங்க வந்து நம்ம தளபதி அண்ணனோட ஆணைப்படியும் நிரந்தர பொதுச் செயலாளர் புஷியனோட அறிவித்தல்படியும் சேலத்து சிங்கம் நம்ம சேலம் மாவட்டம் அண்ணன் பார்த்திபன் தலைமையில, சேலம் மேற்கு மாவட்ட செல்வமகன் அண்ணன் செல்வம் அண்ணா தலைமையிலையும், மேட்டூர் நகர தலைவர் நம்ம ரங்கசாமி அண்ணா தலைமையிலையும் நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி வந்திருக்கோம். இப்போ நடக்கிற போராட்டமே பார்த்துக்கிட்டீங்கன்னா எங்களோட மேட்டூர் போராட்டம் தான். மேட்டூருக்காக தான் இந்த போராட்டமே நடக்குது. நாலு நாலு திசை நாலு திசை இருக்குங்க. நாலு திசைனா கிழக்கு, மேற்கு, தெற்கு, இந்த நாலு திசையோட மாவட்ட செயலாளரும் இங்க வந்திருக்காங்க. இப்ப என்னன்னா இவங்க வாழ்வாதாரம் என்ன கேட்கறாங்கன்னா, அவங்க வந்து ஏசி கார் பங்களா இதெல்லாம் கேட்கல, அவங்களோட உழைப்புக்கு உண்டான ஊதியம் தான் கேட்கறாங்க. அந்த ஊதியத்தை நிரந்தரமா கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க இப்ப தற்காலிகமா இருக்கும்போது இப்போ கடந்த காலத்துல ஒரு விபத்து நடந்தது. அந்த விபத்து தற்காலிகமா இருக்கிற பணி நிரந்தரம் கூட பண்ணல. அதனாலதான் இவங்க இல்லைன்னா அடுத்து உங்க குடும்பம் என்ன ஆகும்னு கொஞ்சமாவது நீங்க சிந்திங்க. உங்க அப்பா காலத்துல ஒரு இது நீங்க பண்ணியிருக்காங்க, அப்பா அப்பான்னு சொல்றாரு, ஆனா அவங்க அப்பாவோட காலத்துல பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க. திமுக ஆட்சி என்பது அரசு அதிகாரிகளுக்கு நல்லது செய்யற ஆட்சி என்று மக்களால் அனைவரும் அறியப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அரியணை ஏற்றி உட்கார வச்சிருக்கும். இந்த டைம் அவங்க வந்து எந்த ஒரு ஓட்டு ஓட்டு போட்டு இவ்வளவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆஹ் கடந்த காலத்துல மைனாரிட்டி அரசா இருந்தது, இப்ப மெஜாரிட்டி காமிச்சு அவங்க தான் முதன்மை இதுல உண்மையா இருக்காங்க. பாருங்க, தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு படிவம் என்ற அந்த நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு இதுல வந்து வரிசைப்படி கொடுத்துருப்பாங்க. நூத்தி ஐம்பத்தி மூணு வரிசைப்படியில அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த வரிசைப்படியில வந்து பணி நிரந்தரம் பண்றோம், பத்து வருஷம் வேலை செஞ்ச ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்றோம் அப்படின்ட்டு. அதற்கான அவங்க எந்த ஒரு அறிகுறியுமே எடுக்கல. நாலு வருடம் நாலு வருடங்கள் காலாவதியானது காலாவதியானது மட்டும்தான் மிச்சம். அவங்களுக்கு என்ன கேட்கறாங்கன்னா ஒப்பந்த தொழிலாளர் பணி நிரந்தரம் கேட்கறாங்க. இப்ப வந்து இப்ப வந்து இவங்க இவங்களால நேரடியா ஒரு ஊதியம் போட சொல்றாங்க. அது எதுக்கு புரோக்கர் வச்சுக்கிட்டு உழைப்பவனுக்கே முதல்ல வந்து ஊதியம், உணவு, உடை, இருப்பிடம் உழைப்ப உழவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எங்க அண்ணா சொன்னது. இப்ப எங்க பார்த்திபன் என்ன சொல்றாருன்னா உணவு, உடை, இருப்பிடம் இது மூணுமே உழைப்பவனுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு அண்ணன் சொல்றாரு. உழைக்கிறவனுக்கு தகுந்த ஊதியம் கொடுத்து அவங்கள அழகு பார்த்து மேலே ஏறி உட்கார வைக்கிறதோட அரசா இருந்தால், இது வந்து பொய் நாகரிகம், பொய் அரசியல் பண்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு எது நீங்க ஓப்பனா சொல்றோம், பணி நிரந்தரம் பண்ணி நீங்க கொடுக்கணும். அதனாலதான் நாங்க இந்த அளவுக்கு பேசுறோம், இந்த அளவுக்கு கூடி இருக்கோம். இது என்ன காரணம்னா சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வண்ணன் பாரதி அவரோட தலைமையில இது ஒரு தூண்டுதல் ஏற்பட்டு இருக்கு போராட்டத்துக்கு. மேட்டூர் நகர செயலர் ரங்கசாமி அண்ணனோட தூண்டுதல் படி தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். வந்தவங்க எல்லாமே அவங்க குடும்பத்துல ஒருத்தர் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்துடும், நாங்க மட்டும் போராடல, சரிங்களா? இதனால என்னன்னா தமிழக அரசு என்ன கேட்கறாங்கன்னா பணி நிரந்தர ஆணை சீக்கிரமாக கொடுக்கணும். பதினொன்னு பன்னிரெண்டு வருஷமா அவங்க வந்து இந்த பன் பதினோரு பன்னிரெண்டு நாளா அவங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பத்து பன்னெண்டு வருஷமா அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சரிங்களா? அதுக்கு தான் அவங்க கேட்கறாங்க இந்த பணி நிரந்தர ஆணை சீக்கிரமா வழங்கணும். இன்னைக்கு இந்த சேலம் மாவட்ட கோட்டை மைதானத்துல போராட்டம் நடத்தி இருக்கோமா, அடுத்து வந்து நாங்க புனித சார்ஜ் கோட்டை கூட போராட்டத்துக்கு நாங்க போறதுக்கு ரெடியா தான் இருக்கோம், சரிங்களா? அதனால பணி நிரந்தர ஆணை நீங்க கொடுக்கணும். இது ஒண்ணே ஒண்ணு எங்களோட மக்கள் முறையா தளபதி அண்ணனோட சார்பா எங்க தளபதி, நாங்க எல்லாமே தளபதியின் தளபதிகள், நாங்க எல்லாருமே உங்களோட நாங்க போராட்டத்தை முன்னிறுத்தோம், சரிங்களா? நம்புற மாதிரி நாடகம் ஆடி நாச திமுகவே முன்னாடி அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் சொல்ற மாதிரி அது பொய்யா போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வருஷம் இருக்கு, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, பணி நிரந்தர ஆணை கொடுங்க. அந்த ஒரு இதுக்காக தான் நாங்க போராடிட்டு கேட்கிறோம். இதை நாங்க வந்து நீங்க எப்படி கேட்டாலும் சரி, வேண்டுகோளா விடுக்கிறோம், ஆஹ் இதா கேட்கறோம், அன்பா கேட்கறோம் அப்படின்னு எப்படி கேட்டாலும் சரி, ஆனா எங்களுக்கு நிரந்தர ஆணை வேணும், அவ்வளவுதான். இது ஒண்ணு மட்டும்தான் எங்களுடைய குறிக்கோள், மக்களோட குறிக்கோள். இப்படிக்கு மேட்டூர் நகரம்.
Thanks.